கர்த்தர் சொல்றாரு, எதுவாக இருந்தாலும் நான் தான் உனக்கு கொடுக்க முடியும், நான் தான் சோர்ஸ், நான் தான் ஆதாரம். கர்த்தர் தான் நம்முடைய சோர்ஸ்ன்றதான் இன்னைக்கு சப்ஜெக்டே. அதைத்தான் Abraham கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருந்தது. கர்த்தர் என்னுடைய சோர்ஸ் இல்லையா, நான் தான் ஆதாரம். சிலர் சோர்ஸையும் மீன்ஸையும் கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க பாருங்க. மீன்ஸ்னு ஒன்று இருக்குது, சோர்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. மீன்ஸ் என்ன? உங்கள் வேலை ஒரு மீன்ஸ், அதன் மூலமாக உங்களுக்கு சம்பாத்தியம் உண்டாகுது. உங்கள் அறிவு, ஞானம், உங்களுடைய திறமையெல்லாம் ஒரு மீன்ஸு, சோர்ஸு கிடையாது. நீங்கள் வேலை செய்கிற கம்பெனி ஒரு மீன்ஸு, உங்கள் முதலாளி ஒரு மீன்ஸு, உங்களுடைய தொழில் ஒரு மீன்ஸு, உங்களுடைய வியாபாரம் ஒரு மீன்ஸு, உங்களுடைய வேலை ஒரு மீன்ஸு. சோர்ஸ் என்ன? கர்த்தர். மீன்ஸு சில நேரத்தில் ஒன்றும் இல்லாமல் போயிடுது. எத்தனை பேர் வேலை போயிருக்குது? ஹலோ, ஒருத்தர் சொல்கிறாரு, வேலை போன உடனே எங்கள் அப்பாவுக்கு அந்த காலத்தில் ஒருத்தர் ஃபோன் பண்ணார் பாருங்க. வேலை போனதில்லை, ஒரு ஊழியக்காரர் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். யாரோ ஒருத்தர் கொஞ்சம் காசு கொடுத்துருந்துருக்காங்க ஊழியத்துக்கு பல வருஷங்களாக, திடீர்னு நிறுத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்த மாதத்துலேருந்து கிடையாது போங்கன்ட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு அவர், ஐயா இருதயமே நின்றும் போல இருக்குதுன்னு. ஏன்னா சோர்ஸுக்கும் மீன்ஸுக்கும் வித்தியாசம் தெரில. மீன்ஸ் ஒழிஞ்சிருச்சு. யாரோ ஒரு ஆள் மூலமாக கர்த்தர் உதவி செஞ்சுட்டு இருந்தார், அந்த ஆள் நிறுத்திட்டாரு. அந்த ஆள் நிறுத்தினா என்ன, கோடிக்கணக்கான ஆட்கள் இருக்கிறாங்க உலகத்தில், இன்னும் ஒரு ஆளை எழுப்ப மாட்டாரா கர்த்தர் செய்கிறதுக்காக ஊழியத்துக்குன்னு? அறிவு கொஞ்சம் இல்லை பாருங்க. மீன்ஸை வந்து சோர்ஸ்ன்னு நினச்சாச்சு, அதனால உதவி நின்ன உடனே இருதயம் நிற்கிற மாதிரி இருக்குது. இப்போ சோர்ஸ் மாறாமல் இருக்குது, சோர்ஸுக்கிட்ட பஞ்சமே கிடையாது. கர்த்தர் எந்த பஞ்சத்திலையும் சிக்கலை, அவர்கிட்ட இல்லாமல் இல்லை, வறுமை இல்லை, தாழ்ச்சி இல்லை, ஒன்றும் இல்லை. சோர்ஸ் நல்லா இருக்குது, கெட்டு போகவே போடாது. சோர்ஸ் வந்து அங்கே உட்காந்து தேவன் அவர், அவர் வந்து உட்காந்து ஜிடிபி நம்பர் பார்த்துட்டு இல்லை அவர், ஐயோ கீழே காமிக்குது அப்படின்னு கிடையாது. அது எப்படி காமிச்சாலும் அவர் மேலே, அவருக்கு மேலே தான் காமிச்சிட்டு இருக்குது. அவர் நல்லா தான் இருக்கிறாரு. எது எப்படி போனாலும் நம்முடைய தேவைகளை அவர் சந்திப்பார். நம்முடைய சோர்ஸ் அப்படிப்பட்ட ஸ்ட்ராங்கான சோர்ஸ், ஒரு நாளும் ஃபெயில் ஆகாத சோர்ஸ், ஒரு நாளும் நம்மளை கைவிடாத ஒரு சோர்ஸ். மீன்ஸ்னால சில நேரத்தில் சொதப்பிடுறாங்க. மீன்ஸ் போட்டோம், ஒரு மீன்ஸ் போனால் இன்னும் ஆயிரம் மீன்ஸ் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குகிறவர். ஹலோ, வேற மீன்ஸே இல்லைன்னு நினைக்கும் போது வழியை உண்டாக்குறவர் கர்த்தர். அப்போ அதைத்தான் கற்றுத்தர்றார் கர்த்தர். நான் தான் உன்னுடைய சோர்ஸ்.